என்ன நீங்கள் இடைக்குள்ள குழப்பினியல் குழம்பினியல் அதுக்குரிய ஒரு சின்ன விளக்கம் என்று சொல்லணும், உங்களுடைய அனுமதி.
ஆ. கட்டாயம் கட்டாயம் சொல்லுங்க, வடிவா சொல்லுங்க.
ஆ கட்டாயம். ஆ என்ன என்னன்னு சொல்லி சொன்னா, நான் வந்து டாக்டர் அந்த சாவச்சேரி பிரச்சனைக்கு நான் வேலைக்கு லீவு போட்டுட்டு போய் நின்றேன். நான் அங்க அப்படியே ஒரு முரட்டுத்தனமான சப்போர்ட் பண்ணிக்க இடைக்குள்ள ஒரு சின்ன ஒரு சறுக்கல் என்ன அந்த ரெக்கார்ட்ஸுகள் ஆடியோ கிளிப்ஸுகள் வெளியில வந்தோடனே எனக்கும் டோட்டலி அப்செட். அதுல கொஞ்சம் குழப்பமா போச்சு. ஆனால் பிறகு ஒரு அது ஒரு குழப்பம் ஒரு கிழமைக்கு இல்லை, அதுக்குள்ள நானா யோசிச்சேன், எந்த ஒரு பிள்ளை இல்லை எந்த சொந்த தம்பி இப்படி செய்தா நான் எதிரியா விடுவேனா? இல்லத்தானே, அவனுக்கு நான் ஆதரவு கொடுத்து அவனை திருத்தணும் என்று யோசிப்பேனே ஒழிய நான் அவனை எதிராக கதைச்சு கொண்டு இருக்க மாட்டேன். அப்ப அதே மாதிரி இவனையும் யோசிப்பான் என்று சொல்லி யோசித்து திரும்ப நான் ஆதரவா மாறினான். இதுதான் இந்த தண்ணீர விளக்கமா. அவருக்கு தமிழன் இருபத்தஞ்சு கேட்டா அவருக்கு விளங்கிக் கொள்ளுங்க.
இது இது எனக்கு எனக்கு வந்து நான் சாட்சி, நான் நான் சாட்சி. இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட அது ஏங்க ஏங்க நீங்கள் உண்மையான ஒரு பயங்கர ஒரு ஆதரவாளராக தான், டாக்டருக்கு ஆதரவாக தான் காய்ச்சி கொண்டு வாரீர்கள். வேற தளங்கள்ல இருந்து சொ- சொல்லி சந்திர எல்லாம் முடிச்சிருங்க.
ஆஹ் இல்ல இல்ல நான் இதே ஆஹ் இல்ல இல்ல ஒரு இடைக்கு இடைக்கு ஒரு கிழமை அண்ணா, இடைக்கு ஒரு கிழமை வந்து ஒரு சறுக்கல் எனக்கு வந்தது.
நான் அறிய ஒரு மாதமா மிகவும் ஆழமா நேசிச்சு நேசிக்கிற ஒரு ஆளா நான் உங்களை வழிமொழிகிறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. யா யா யா
இதுதான் ரீசன்.
ஆ,
ஏன்னா நான் பிறகு யோசிச்சேன், எந்த ஒரு பிள்ளை எந்த சொந்த சகோதரன் இப்படி ஒரு பிள்ளை விட்டா நான் கடைசி வரையும் இப்படி எதிர்க்க மாட்டேன், அவனுக்கு நான் சார்பா தான் இருப்பேன். பிறகு என்னத்துக்கு
யா.
சூட்டுவேர் சூட்டுவேர் சூட்டட்டும்.
இவனையும் அப்படித்தான் யோசிக்கணும்.
அண்ணா, நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு விஷயம். சூட்டுவேர் சூட்டட்டும், போட்டுவார் போட்டட்டும், நீங்கள் உங்களோட வழியில போங்க.
கரெக்டா?
இதுதான் எங்களோட
ஓகே,
நடுவில் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் என்ன, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்.
நடுவில் அதான்
ரைட்.
யா.
சூட்டுவார் சூட்டட்டும், போட்டுவார் போட்டட்டும், நல்லதை நாங்கள் செய்வோம்.
போட்டார் போட்டார்.
உறவுகளே உறவுகளே ஒன்றை யோசிங்க. நாங்கள் வந்து ஒரு ஒரு ராமாயண புத்தகம் ஒன்று கிடைக்கணும், எங்களை ஒரு பொக்கிஷமா அல்ல ஒரு பைபிளோ கிடைக்குதுன்னு சொன்னால் അതിന്റെ ஒரு ஒரு அட்டியோ ரெண்டு அட்டியோ பழுதுன்றதுக்காக அந்த பைபிளையோ அல்ல அந்த ராமாயணத்தையோ அந்த பகவத்கீதையோ தூக்கி எறிவோமா? இல்ல. அந்த ஒரு பகுதியை நாங்கள் அங்கால தட்டி கொண்டு மிகுதிய அந்த மிச்ச அஹ், அவ்வளவு இது கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஒரு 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 சில பக்கங்கள் மாறி எங்கேயுமே ஒரு தரம் அப்படி டாக்டர் கூட எல்லாமே சரியா இருந்ததுன்னா அவர் இன்றைக்கு கடவுளா இருப்பாரு.
அதுதான் தம்பி, எங்கட அஞ்சு விரலும் எங்கட விரல்ல ஒன்று கண்ணை குத்திட்டு விரலை வெட்டி எறிவோமோ?
இல்ல கடவுளே. ஆ. ஐயா, அது பல்லு புடுங்குற செக்ஷனுக்கா வந்தாக்கா அப்படி ஒரு செக்ஷன் நான் கொண்டு வந்தாலும் இதை நான் ஆ, அப்ப அதுக்கு சொல்றது சரியா?
அப்ப ஓ அப்ப அவர் எங்கட புள்ள, அது நாங்களும் நாங்கள் பெரிய எல்லாரும் பெர்ஃபெக்டான ஆக்களோ இல்ல தானே?
யா, நாங்களே ஒ- ஒரு தருமே இல்லை.
கடைசி வரையும் இல்லை. டாக்டரும் இல்லை.
நாங்கள் கூட கதை கேட்க கிட கிட கோவம் வந்தேன்னு சொன்னா இந்த வாயால வர அதுகளெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் தான் அது வரும்.
அது எல்லாருக்கும் எல்லாருக்கும் இப்ப ஓ நாங்க இப்ப அமைதியா இருக்கிறோம் தம்பி.
அது நான் எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும்.
நம்ம இவர் இவர் வந்து பொது சேவைக்கு போயிட்டார். அப்ப எல்லா பக்கத்தாலேயும் நெருக்கும் போது என்ன கதைக்கிற எது கதைக்கிறன்னு தெரியாம வரும்.
நாங்க வீட்டிலேயே ஒரு சின்ன பிரச்சனைக்கு கோவம் வந்தோடனே என்ன கதைக்கிறோம், பிறகுதான் வீட்டை போயிருந்து கதைப்போம், ஐயோ இந்த பிள்ளைய பேசி போட்டனே நான் அப்படி செய்திருக்க கூடாது.
இன்றைக்கெல்லாம்
அது மனித இயல்பு.
ஏன் இப்ப நான் நாங்களும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு போட்டு பனிஷ்மெண்டா கொடுக்குறது, அடிச்சு பேசி போட்டு பேத்து கொஞ்சத்தால யோசிச்சு போட்டு பேத்து இங்க வாயான்னு கண்டுபிடிச்சு கொஞ்சம் போட்டு போறது.
அதே மாதிரி தான். ஆஹ் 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 பிறகு ஆ, ம் ஓ
இது இயற்கை தான். எங்கட அப்பா எல்லாம் என் அப்பா எல்லாம் எனக்கு அடிச்சு கிட்ட கையா ஒரு ஒரு ஏப்பியால அடி அடிக்கண்டு அடிக்கி அடிச்சு கையெல்லாம் முறிகிற மாதிரி இருந்தேன். அதோட அப்ப நான் உடனே சொல்றது, என் அப்பா எனக்கு வேண்டாம், அடிச்சு கையை தான். ஆனா அவ்வளோ ஒரு பாசமான அப்பா, வருத்தம் வந்தாலே நித்திர உள்ள மாட்டேன்.
ஓ அதே மாதிரி தான் எங்கட அப்பாவும், அது எங்கட அப்பாவும் அப்படித்தான்
ரெண்டு இது இயற்கை அப்பா. ஆ ஆ
அதான் என்ன மனித இயல்பு, மனித இயல்பு, அதான்
புறகாழுவேர்.
இயல்பு. ஒருக்கா உண்மையா ஒருக்கா அந்த ஆள் அடிக்க அந்த அளவுக்கு அடிக்க சாதுவா அந்த இடக்கையால இருக்க பிளாக் பண்ணி விட்டேன்.
மனித இயல்பு, மனித இயல்பு.
யாராவது அடியும் கொண்டு விட மாட்டாங்களோ. அது பெத்தத பெத்தத எனக்கு கை நூற்றியோடு பெரிய மாவருக்கு ரேப்பையில இந்த இட்ட கைக்கு ஆட்டி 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 அடிச்சு அடி கை எடுக்க எடுக்க அடி கை தூக்க இல்லாம வந்துட்டு. ஆனா அதுக்காண்டி அப்பா அப்பா விட்டேரோ பேந்தண்டி அப்பா அதுக்கு தட உரையில இருந்து என்ன கொஞ்சுரையில இருந்து கேட்கிற சாப்பாடுகள் எல்லாம் பண்ணி தரையில இருந்து அம்மாட்ட கிளி வேண்டதுல இருந்து அந்த ஒரு மாதமா பட்டவாடு.
அப்படித்தான். ஆ, அதான் இயல்பு.
அப்ப எனக்கு அப்பாண்டா இன்றை அப்பாண்டா இன்றைக்கு உயிர். அதான்டா கோபம் நாங்கள் விரைக்க எங்கட கருத்துக்களோ எங்கட இதுகளோ சகஜமானது. இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் இயற்கை தானே அப்பா.
ஓ அது இயற்கை. ஓ நாங்க கடவுள் இல்ல தானே, நாங்க ஒரு கன்னத்தை அடிச்சு அடிக்க மறு கன்னத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு நாங்க ஜேசுநாதரும் இல்ல, மகாத்மா காந்தியும் இல்ல.
அக்கா சாபம் சாபம் என்ற ஒன்றே என்னன்னு வந்தது. சாபம் என்ற பேரே என்ன?
ஓ
கடவுளுக்கு வர கோபம் தான் சாபம்.
சாபம் யா.
ஆ அப்ப கடவுளுக்கே பொறுமை இல்லாம சாபம் கொடுக்க நாங்கள் மனுஷர் எங்கேப்பா?
ஆ ஓ
நாங்களும் அவருக்கு அங்கே எல்லாருக்குமே எல்லாமே இருக்கு. அதுல ஒரு இதுகள் ஒன்றும் இல்லை. நாங்கள் கோபம் மாறாத இயற்கை எல்லாம்.
சீ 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 சீ. அப்படி சொல்லக்கூடாது. அவர் பாவம்.
ஏ அவர் பாவம், அதெல்லாம் இயற்கை.
அதை விட அவர் ஒரு டயபெட்டிக் காரங்கப்பா, அவருக்கு சுள்ளுண்டு கோவம் வரும். டயபெட்டிக்காரருக்கு சும்மாவே கோவம்.
வணக்கம் சுரேஷ் அண்ணன், வணக்கம் அக்காக்கள், வணக்கம் சகோதரங்கள்.
ஆ வணக்கம் ராமராமண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அஹ் இதுல யார் அந்த அண்ணன் சொன்னது தன்னில தன்னில பக்கம் கொடுத்த அந்த அண்ணன் யார்?
என்ன தண்ணில?
இப்ப இந்த அர்ச்சனாண்ட முதல் அர்ச்சனா அஹ்,
நமக்கான நான் நான் என்ன நான் நான் நான்
ஆ நான் நமக்கு அண்ணா.
அவருக்கு நான் ஒரு உண்மையில ஒரு சரியான ஒரு பதிவு ஒன்று சொல்றேன். எப்படி என்றால், அர்ச்சுனாவை விமர்சிச்சாக்கள நானும் ஒரு ஆள்.
ஆ ஏ
பகிரங்கமாவே அவருடைய தவறுகளை தவறுன்னு சொல்லி நாங்க எல்லா தளங்களையும் கதைச்சிருக்கிறோம்.
ஓ
எங்களுக்கும் அந்த சில சில விஷயங்கள்ல உடன்படிக்கை இருக்கையில ஆஹ், சில விஷயங்கள்ல கருத்து முரண்பாடுகள் இருந்தது. அஹ் அது அவற்றை நலன் சார்ந்த சமூகம் சார்ந்த எண்ணங்களாகத்தான் இருந்தது. அந்த வகையில உங்களுக்கும் அந்த ம- மனநிலை மாற்றங்கள் வந்திருக்குது. நான் அதை ஒரு காலம் தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
சரி
ஆஹ் அதெல்லாம் நீங்க கடந்து போக கேட்டுக்கொள்ளுங்கோ. அதை பற்றி யாரும் உங்களோட விமர்சிச்சால் அந்த சம்பந்தப்பட்ட ஆக்களை பிளாக் பண்ணி விடுங்கோ. இல்லாட்டி அது அதை சம்பந்தமான பதிவோட பார்க்கறத தவிர்த்துக் கொள்ளுங்கோ. ஆஹ் உங்களோட மனச்சாட்சியில இன்றைக்கு அர்ச்சுனாண்ட பணி, அவருடைய கடமை, அவர் செய்யற விஷயங்கள் சரியா பதிந்திருக்கின்றபடியால் நீங்கள் அதை தொடர்ச்சியா பயணம் செய்யுங்கோ. இந்த கருத்து முரண்பாடு எல்லாற்ற மனசுலையும் வரும், நாளைக்கு என்னுடைய மனசுலையும் வரும். அஹ் சில விஷயத்தை நான் வெளிப்படையா சொல்லுவேன், சில விஷயத்தை நான் வெளிப்படையா சொல்ல மாட்டேன். அவ்வளவுதான் வித்தியாசம். நீங்க அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை.
உண்மையில உண்மையில அண்ணா.
அதை கடந்தே போங்க நீங்க.
உண்மை உண்மையில ராவராமண்ணா எனக்கு தெரியும் வந்து வேற தளத்திலே ஒன்றில் போய் கூடி பயங்கரமா இப்ப கடைசி ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முதல் கூட ச- சண்டை பிடிச்சார். ஒரு இருபது முப்பது நாளைக்கு முதல் கூட. அவர் இப்ப எங்களோட சேர்ந்து டாக்டருக்காக நிறைய இதுல காய்ச்சிருக்கிறார். நிறைய எங்களோட தளத்துல வந்து அவருக்கான ஆதரவுல தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நான் கூட ஆளை கண்ணாலா காணலையாண்டு இப்ப அதோட நான் கண்டோன்னா என்னென்ன இருக்கிறீங்களா அப்படி இருக்கிறீங்களான்னு காய்ச்சினான். ஏன்னா அவர் அப்படி நெடுக எங்களோட குடும்பமா வந்து இயங்கி கொண்டு இருக்கிறார். என்ன டாக்டர்லாம் அவ்வளோ ஒரு பற்று வச்சிருக்கிறார். அது இயற்கை, அதில் எல்லாம் யோசிக்காதீங்க.
ஆமாம் ஆமாம். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நாங்கள் எங்களுக்கு தேவை. ஐயா, ஐயா, ஐயா. அவருக்காக உழைக்கிற நீங்கள் எங்களை விட புலத்துல நின்று உழைக்கிறீங்க நீங்கள்.
வணக்கம். வணக்கம் ரகுராம் அண்ணா. இதுல கொடுக்குறேன்னு சொல்லி உங்களோட
வணக்கம்.
பழைய
நம்பர் இருக்கு. நீங்க அன்றைக்கு அடிக்கிறேன்னு போட்டு பிறகு சொன்னீங்க, அவசரம் இல்லாட்டி நான் பிறகு அடிக்கிறேன்ட்டு. அஹ் அப்படின்னு
ஆ
Yeah.
சொன்னா நான் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் லேட்டாக அடிக்கிறேன். என்னண்டான்னா இன்னொன்று விஷயம் நான் கேட்கணும். இப்போ டாக்டர் வந்து அது உங்களோட அந்த முக்கியமான ஃபேஸ்புக்கில் அந்த இது அஹ் முக்கியமான இதுக்குள்ள வச்சிருக்காரானே, அதுல இருந்து ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருக்காரு.
ஆமாம்.
அது நீங்களும் பார்த்துருப்பீங்களா? அதுக்குரிய வழிகள் என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி ஒரு நீங்கள் கருத்தொன்று சொல்லுவீங்களா?
என்ன சம்பந்தமா கேக்குறீங்க? எனக்கு அது, அஹ், எதை சொல்றீங்க?
ஓ, எனக்கும் எனக்கும் மெசேஜ் வந்தது, எனக்கும் மெசேஜ் வந்தது.
என்ன விஷயம்?
அந்த இது என்னன்னு சொன்னா இப்ப அவருக்கு அந்த இருபதாவது வழக்கு ம- இதாயிட்டு அப்ப அதால வந்து கொஞ்சம் அவருக்கு நிதி உதவி தேவைன்னு சொல்லி நான்
அது வெளிப்படையா அவர் போட்டிருக்காருன்னா அவர் அவர் போட்டதுபடியே நீங்க நாங்க பின்பற்ற வேண்டிய. இப்ப நான் இதை தனிப்பட்ட இந்த ஆஹ், இதுல நான் தொடர்பாளர் என்று சொல்லி ஒரு தரம் இல்லை. ஆமா ஆமா ஆமாம்.
ஓ, இல்ல, அதான் அது நான் உங்க- இந்த புது- அப்படி இல்லையாண்ணா, இது வந்து நாங்கள் எல்லாருமே இதுக்குள்ள இருக்காங்க, அஹ், டாக்டருக்கு ஆதரவானாக்கள்.
அவற்றை முகநூல் படி. ஆமா ஆமா. முக அவற்றை முகநூல்ல விரும்பி விரு
அதாலதான் நான் ஒரு கருத்தொண்டு கேட்போம்னு சொல்லி.
இல்ல, நான் நான் சொல்ற விஷயம் தான். இப்ப சில விஷயங்கள்ல நீதி சம்பந்தமான விஷயங்கள்ல ஆஹ் அர்ச்சுனா அவர்களோட முகநூலை பா- பா- பார்த்து அந்த முகநூலின் பிரகாரம் அவர் தர தகவலுக்கு ஏற்ற முறையில செயற்படுறதுக்கு ஆஹ் செயற்படணுன்றதான் என்னுடைய கருத்தும்.
Right.
ஆஹ் அது உண்மையிலேயே அது நிதி நீங்க வழங்குறதா வழங்க முடியுமான்றது அவையவை தனிப்பட்ட விஷயங்கள். அஹ் அதுல அஹ் இந்த தளமும் சரி நாங்களும் சரி அஹ் இணைப்பாளராகவோ இல்லாட்டி அந்த மாற்றீடாக உதவி, அதாவது அந்த படங்களை சேமிக்கிற ஒரு த- விஷயமாகவோ நாங்கள் எதையுமே பின்பற்ற மாட்டோம். அஹ் அவர் முகநூல்ல அனுப்ப உதவி கேட்டார் என்றால் உதவி செய்ய விருப்பமான உதவி செய்யுங்கோ.
Pack of uh, pack of some Hmm?
அஹ் நிப்பாட்ட சொல்லி சொன்னார் என்றால் அதை அவற்றை முகநூலை பின்பற்றி அஹ் அதை நீங்க செய்யுங்கோ.
Green. Green papers and uh, extra some tips.
அவ்வளவுதான் எனக்கு என்னால் சொல்லக்கூடிய விளக்கம்.
நன்றி ரகுராமன் உங்களோட கருத்துக்கு.
அஹ் அஹ் ஆமாம் ஆமாம் ஆமாம்.